ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது தோஷம். அதாவது கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப பயப்படுறது செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், களத்திர தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷம் இருக்குது. அதில் இந்த ராகு கேது தோஷத்தை பற்றி நிறைய பேருக்கு புரிதல் கிடையாது. என்னங்க ராகு கேது தோஷம் அப்படின்னா, பொதுவாக எல்லாரும் சொல்கிறது என்ன, ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கிறது, இல்லை லக்னத்தில் ராகு கேது இருக்கிறது, இதுதான் ராகு கேது தோஷம். அது லக்னத்தில் ராகுவோ இல்லை கேதுவோ இருக்கும்போது ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கும். அதாவது இது ஏழுக்கு ஏழு தான் இருக்கும் ராகு கேது எல்லா ஜாதகத்துலேயும். ஸோ அப்போ லக்னத்தில் கேது இருந்ததுன்னா ஏழில் ராகு வரும், லக்னத்தில் ராகு இருந்தால் ஏழில் கேது வரும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ அதில் ராகு இருந்தால் எட்டில் வந்து கேது வரும். அந்த குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தால் எட்டில் வந்து ராகு வரும். இதுதான் ராகு கேது தோஷம். ஸோ இந்த மாதிரி ராகு கேது தோஷத்தை இருக்கிறவங்க அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அது உண்மையாக தான் வருது. அது என்ன விஷயம்? அதாவது நம்ம லக்னம்னு சொன்னாலே அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டு ஏழாம் வீடு, களத்திர ஸ்தானம். ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்னா முதல்ல அந்த ஜோசியர் பார்க்க வேண்டிய வீடு என்ன அப்படின்னா ஏழாம் பாவம். ஸோ அந்த ஏழாம் பாவத்தில் ராகு இல்லை கேது இருந்தாலே ரொம்ப கவனமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு அடுத்தது குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். கல்யாணம் பண்ணியாச்சுன்னா குடும்பம் அமையும், இந்த குடும்பம் எப்படி நல்லா இருக்குமா சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பஸ்தானம் ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவத்தில் ராகு கேது இருந்தால் கூட ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா பெண்கள் ஜாதகத்தில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டில் ராகு கேது இருந்ததுன்னா எட்டில் அதே மாதிரி ராகு கேது ஏதாவது இருக்கும். ஸோ அப்போ எட்டாம் வீடுன்றது மாங்கல்ய ஸ்தானம் சொல்லுவோம் ஒரு பெண் ஜாதகத்தில். ஸோ மாங்கல்ய பலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறது அது. ஸோ இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஜாதகத்தில் ராகு கேது இருக்குது, லைக் லக்னத்திலே ராகு கேது ஏதோ ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு அதே மாதிரி லக்னத்தில் இல்லை ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கிற மாதிரி பையனை தான் பார்த்து பண்ணணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தீய கிரகம் இன்னொரு தீய கிரகத்தால் கட்டுப்படுத்த முடியும். ஒரு இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பாம்பு வந்து விஷம்தான். ஸோ அதே இன்னொரு பாம்பும் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாம்போட விஷம் கரெக்டாக இன்னொரு பாம்பை பெருசாக தாக்காது. அதுதான் யதார்த்தம், அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பாம்புக்கு பதிலாக இன்னொரு இடத்துல ஒரு வந்து முயலோ எலியோ விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக இந்த பாம்பு வந்து அந்த மிருகத்தை, அந்த முயலையும் எலியையும் ஈஸியாக தாக்கிடும்.
ஸோ அதனால தான் இந்த ராகு கேது. அதுலேயும் குறிப்பாக இந்த ராகு கேது இருக்கிறவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் அதிக பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தசை இல்லை அந்த புத்தி நடக்கிற காலகட்டம் தான். கரெக்டாக இப்போ ஒருத்தருக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, நான் சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவருக்கு இப்போ கல்யாணம் பண்ணுற வயசாகிடுச்சு, இப்போ இருபத்தெட்டு வயசாகிடுச்சு. இப்போ ராகு கேது தோஷம் இந்த ஜாதகத்தில் இருக்குது. அவருக்கு அடுத்து வரக்கூடிய தசை பார்த்தீங்கன்னா கேது தசை, ஏழு வருஷம் கேது தசை நடக்க போகுது. ஸோ இப்போ அவருக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கும்போது டெஃபினட்டாக ராகு கேது இருக்கிற பொண்ணை தான் பார்க்கும். காரணம் என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய தசையே கேதுவோட தசை. ஸோ இவர் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உண்டு. ஸோ அந்த பொண்ணு ஜாதகத்தில் ஒருவேளை ராகு கேது தோஷம் இல்லை அப்படின்னா இந்த கேது தசையிலேயே ரெண்டு பேரும் பிரியறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. பிரிவு அப்படின்றது விவாகரத்து மட்டும் நம்ம எடுக்க வேண்டாம். ஸோ வேறு மாதிரி ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையாவது கொஞ்சம் செப்பரேஷன் மாதிரி அம்மா வீட்டில் ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்துட்டு அப்புறமேட்டு கூட திரும்பி வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேது தசையை வந்து பிரித்து விட்டுரும் அந்த ராகு கேது இது. ஆனால் முன்னாடி காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் இருந்தது. இந்த மாதிரி வந்து ஏதாவது பிரச்சனை நடக்கும், அம்மா வீட்டில் கொஞ்சம் வருஷம் இருப்பாங்க, அப்புறம் வந்து ஒன்று சேருவாங்க, அதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த காலகட்டம் அது கூட கிடையாது. காலைல பிரச்சனைனா சாயங்காலம் வந்து டிவோர்ஸ்க்கு ரெடி ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ரொம்ப ஃபாஸ்ட்டான உலகத்தில் இருக்கிறதுனால இந்த ராகு கேது தோஷம் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய தோஷமாயிடுது. ஸோ அப்போது அந்த தசை நடக்குதா, அதுதான் மெயினான விஷயம். இப்போ இதே மாதிரி இன்னொருத்தருக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, ஆனால் அவருக்கு அந்த தசையே இல்லை, ராகு தசை முடிஞ்சாச்சு, கேது தசை சீக்கிரம் வர்றதுக்கு இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு ரொம்ப பயப்பட வேண்டாம். ஸோ ராகு கேது இருக்கிற பொண்ணையும் சேர்க்கலாம், இல்லாத பொண்ணையும் சேர்க்கலாம். ஆனால் அந்த பெண் ஜாதகத்தில் ஒருவேளை ராகு கேது தோஷம் இருந்து அடுத்த ராகு தசையோ கேது தசையோ வராமல் இருந்ததுன்னா அது டேஞ்சர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதனுடைய தசை எப்படி வருது அதை வச்சு ரொம்ப தீவிரமாக பார்க்கணும். ஸோ இதுதான் மெயினான விஷயம். இப்போ இது மட்டும்தான் ராகு கேது தோஷமா அப்படின்னா அதுதான் கிடையாது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, என்னோட பையன் ஜாதகம் ரொம்ப சுத்த ஜாதகங்க, எந்த தோஷமும் கிடையாது அப்படின்னுவாங்க. ஏன்னா ராகு வந்து மூணாம் இடத்துல தான் இருக்குது, கேது ஒன்பதில் இருக்குது, இது ராகு கேது தோஷமும் இல்லை அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அதுலேயும் ராகு கேது தோஷம் இருக்கும். எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, இது ஏன் வந்து லக்ன பாவத்திலையோ ரெண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ ராகு இருந்தால் ராகு கேது தோஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா, லக்னத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னா அது டைரெக்டாக நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
ஸோ ஒருத்தர் கேரக்டர் என்னப்பா, அந்த ஆள் ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான ஆள்ப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அவர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்தை எந்த கிரகம் பார்க்குது, லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கோ அதற்குண்டான கேரக்டர் தான் அவருக்கு இருக்கும். அந்த ஆளாக ரொம்ப மோசமானவன், வாய் எடுத்தால் போய் தான் சொல்லுவான் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் என்ன தீய கிரகம் இருக்குது, எந்த தீய கிரகம் பார்க்குது, அதை வச்சு தான் அவரோட கேரக்டர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குடும்பம் அமையறதுக்கு அந்த ரெண்டாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்கோ அது ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏழாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்கோ அது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இந்த ஒருத்தர் ஜாதகத்துக்குள்ள மூணாம் இடத்துல ராகு இருக்குது. அந்த ராகு சும்மா இல்லை, கூட இன்னொரு கிரகம் இருக்குது. என்ன கிரகம் அப்படின்னா களத்திரக்காரகன், அதாவது ஏழாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்குது. இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து மேஷ லக்னம், அவருக்கு ஏழாம் வீட்டு அதிபதி என்ன? சுக்கிரன். ஸோ அந்த சுக்கிரனோட சேர்ந்து ராகு மூணாம் இடத்துல இருக்குது அப்படின்னா அவருக்கு டெஃபினட்டாக ராகு கேது தோஷம் உண்டு, அதை வந்து மறுக்கவே முடியாது. ஸோ அதே மாதிரி அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து குடும்பஸ்தான அதிபதி, ஏழாம் ரெண்டாம் வீட்டு அதிபதினு வச்சுக்கோங்க. ஸோ அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியோட ஒரு ராகுவோ இல்லது கேதுவோ இருந்தாலும் அதுவும் ராகு கேது தோஷத்துக்கு இணையான ஜாதகம் தான். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய, மைன்யூட்டாக பார்க்க வேண்டிய விஷயம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஸோ இது மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் இந்த பன்னெண்டு லக்னத்துக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஜாதகத்தில் தன்னுடைய மனைவி ஒய்ஃபை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் ராகுவோடையோ இல்லது கேதுவோடையோ இணைஞ்சிருந்ததுனாலே அவங்க ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உண்டு. நீங்கள் அந்த ராகு கேது எங்கே இருந்தாலும் சரி, பத்தாம் வீட்டில் ராகு கேது இருக்குப்பா, அதாவது பத்தாம் வீட்டில் இந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகு இருக்குது ஒரு பையன் ஜாதகத்தில். ஸோ பத்தில் ராகு இருக்குது, ஸோ நாலில் வந்து கேது வரும். ஸோ இது ராகு கேது தோஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சுக்கிரனோட ராகு இருக்கிறதுனால டெஃபினட்டாக ராகு கேது தோஷம். ஸோ அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் தன்னுடைய கணவன் ஹஸ்பண்டை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அதுதான் முக்கியமான கிரகம். அந்த செவ்வாயோட ராகு அல்லது கேது ஏதாவது கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்ணுக்கு ராகு கேது தோஷம் உண்டு. இது மறுக்க முடியாத உண்மை. ஸோ அப்போ இந்த செவ்வாய் கேது இல்லை செவ்வாய் ராகு அந்த பொண்ணு ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்குது. ஆறாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அது வந்து நம்ம தோஷம்னு சொல்ல மாட்டோம், ராகு கேது தோஷம்னு சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த பெண் ஜாதகத்தில் ஹஸ்பண்டை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறதுனால அந்த பெண்ணுக்கு ராகு கேது தோஷம் உண்டு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். ஸோ இப்போ இது வந்து வெளிப்படையாக சொல்லும்போது இது என்னங்க நீங்கள் குழப்புறீங்க, இந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்தால் எப்படி ராகு கேது தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரகங்களுடைய தசை வரும்போது அல்லது புத்தி வரும்போது விஷயம் புரியும். இப்போ ஒரு ஜாதகத்தில், ஒரு பெண் ஜாதகத்தில் சு செவ்வாயோட ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு செவ்வாய் தசை வரும்போதும் சரி, ராகு தசை வரும்போதும் சரி, குடும்ப வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது திருமண வாழ்க்கையில். ஸோ மோஸ்ட்லி அந்த காலகட்டத்தில் தான் பல பேருக்கு பிரிஞ்சு போகிறது, டிவோர்ஸ் வரைக்கும் போகிறது, இல்லை ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு இவங்க தனியாக வேலைக்கு போகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் அந்த காலகட்டத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு பையன் ஜாதகத்தில் சுக்கிரனோட ராகு இல்லை கேது இருக்குது. இப்போ சுக்கிரனோட கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்துக்கு சுக்கிர தசை வரும்போதும் சரி, இல்லை கேது தசை வரும்போதும் சரி, குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஒய்ஃபோட வந்து அப்போ தான் அவருக்கு அதிகமாக ஃபேஸ் பண்ணுவார். ஸோ அந்த காலகட்டம் தான் ரொம்ப கவனமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எப்படிங்க நம்ம தீர்வு பார்க்கணும் அப்படின்னா, அது கல்யாணம் பண்ணும்போதே அதற்குண்டான விஷயத்தை டெஃபினட்டாக பார்க்கணும். அந்த மாதிரியான ஜாதகத்துக்கு ஸ்பெஷலாக அதுக்கு ஏற்ற மாதிரியான ஜாதகத்தோடு சேர்க்கணும். நம்ம எப்படி பண்ணுறோம்? இப்போ ராகு கேது தோஷம், லக்னத்துலேயோ ரெண்டாம் பாதத்துலேயோ ராகு கேது இருந்தால் ராகு கேது தோஷம். அதே மாதிரி வந்து லக்னத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ ராகு கேது இருக்கிற பொண்ணை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் இந்த மாதிரி கிரகங்களோட ராகு கேது இருக்கிறத விட்டுடுறோம். அது மட்டும் இல்லாமல் களத்திர காரகம், அதாவது ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோட ராகு கேது இருந்தால் அதுவும் மிகுந்த தோஷம். ஸோ அதே மாதிரி குடும்பஸ்தான அதிபதியோடு இருந்தாலும் அதுவும் மிகுந்த தோஷம். நம்ம இதெல்லாம் கன்சிடரே பண்ணுறதில்ல. ஒரு அஞ்சாம் வீட்டில் ஒரு குடும்பஸ்தான அதிபதியோட ராகு இருக்கார் அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ராகு கேது தோஷம். ஸோ இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இதை புரியாமல் நிறைய பேர் திருமணம் பண்ணுறதுனால தான், நிறைய பேர் இது இந்த இதுவே தெரியாமல் பொருத்தம் பார்க்கறதுனால தான் இன்றைய காலகட்டத்தில் அதிகப்படியாக பிரிவினை வருது, டிவோர்ஸ் ஆகுது. கேட்டால் இப்போ வரவங்களே என்ன தெரியுமா கேள்வி கேட்குறாங்க, சார் இந்த ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல, இந்த ஜாதகத்துக்கு எவ்வளோ பொருத்தம் இருக்குது, பத்து பொருத்தத்தில் எவ்வளோ பொருத்தம் இருக்குது சார் அப்படின்வாங்க. எட்டு பொருத்தம் இருக்குங்க அப்படின்னா ஓகே எட்டு பொருத்தம் இருக்கே கல்யாணம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே முடிவு எடுத்துடுறாங்க. அப்புறம் எதுக்கு ஜோசியர்கிட்ட வராங்கன்னு தெரியல. அதாவது நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படி வெறும் வந்து பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தோன்னா நம்ம அதுக்கு ஜோசியம் பார்க்காம இருக்கிறதே நல்லது.
அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ ஜாதகத்தை நுணுக்கமாக பார்த்து சொல்லணும். ஸோ அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் ஒரு வேளை இந்த சுக்கிரனோடையோ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட ராகு கேது இருக்குது, இல்லை ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயோட ராகு கேது இருக்குது, சம்மந்தம் வருது அப்படின்னா அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி டெஃபினட்டாக அதற்குண்டான நிவர்த்தி ஏதாவது பண்ணணும். அதற்குண்டான ஏதாவது பரிகாரங்கள் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு பார்க்குறது தான் ஃபஸ்ட்டு முதன்மையான விஷயம். ஏன்னா கல்யாணம் வந்து பண்ணும்போது நிறைய பேர் இதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. நிறைய பேர் வந்து நமக்கும் வந்து ஜாதக பொருத்தத்துக்கு அனுப்புவாங்க டீட்டெயில்ஸ். ஜாதக பொருத்தத்துக்கு அனுப்பிச்சா ஒரு கன்சல்டேஷனில் வந்து தெளிவாக நம்ம சொல்லுவோம், இந்தந்த விஷயம் உங்கள் ஜாதகத்தில் மைனஸாக இருக்குது, நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி பையனை பாருங்கள், ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குளறுபடியாக இருக்குது, ஸோ அதற்கு இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும் அப்படி இப்படின்னு நம்ம கைடன்ஸ் சொல்லலாம். முதல்ல அதற்குண்டான சான்ஸை கொடுக்கணும்ல, அதுவே கொடுக்கறதில்ல. சார் இல்லை சார் எனக்கு கன்சல்டேஷன்லாம் வேணாம், எனக்கு இப்போ கல்யாணம் பண்ண போகிறேன், எனக்கு பொருத்தம் மட்டும் பாருங்கள் அப்படின்னு. சரி ஓகே பொருத்தம் பார்க்கலாம், தப்பு இல்லையே அப்படின்னா நம்ம பொருத்தம் பார்த்து என்ன தான் சொன்னாலும் அவங்களுக்கு இந்த அவங்க ஜாதகத்தில் இருக்க மைனஸு ப்ளஸ் என்னன்னே தெரியாது. ஸோ இதுவே தெரியாமல் நீங்கள் பார்த்து பொருத்தம் பார்த்து பிரயோஜனமே இல்லை. முதல்ல நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம ஜாதகத்தை முழுசாக ஆராய்ச்சி செய்யணும். இது எப்படின்னா நம்ம வந்து சப்பாத்தி பண்ணுறோம், சரியா? சப்பாத்தி எப்படி பண்ணோன்னு எல்லாருக்குமே தெரியும். யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்களே பண்ணலாம், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த சப்பாத்திக்கு என்ன தேவை அப்படின்னா முதன்மையாக தேவையானது அந்த கோதுமை மாவு. அந்த கோதுமை மாவே சரியில்லை, கோதுமை மாவே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வீடியோ பார்த்து அந்த கோதுமை மாவில் என்ன சப்பாத்தி பண்ணாலும் சுவை இருக்குமா அப்படின்னா சுத்தமாக இருக்காது, நல்லா இருக்காது, வாயிலே வைக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். கோதுமை மாவு வருஷ கணக்காச்சு, கெட்டு போயாச்சு அப்படின்னா அது அப்படி தான். அப்போ முதல்ல வந்து என்ன, அந்த கோதுமை மாவு தானே அந்த சப்பாத்திக்கு முக்கியமான விஷயம். எனக்கு சப்பாத்தி உருண்டை பிடிக்க தெரியும், எண்ணெய் பிசைய தெரியும், தட்ட தெரியும், இது பண்ண தெரியும், எல்லாமே தெரியும், கடாயில் போட்டு சுட தெரியும், எல்லாம் ஓகே. ஆனால் கோதுமை மாவே சரியில்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த சப்பாத்தி உருப்படியாக வராது. அதே மாதிரி தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நிறைகள் ஆக்காமல் நீங்கள் என்ன பொருத்தம் பார்த்தாலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறாது. ஸோ இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இது ஏன் குறிப்பாக சொல்கிறேன்னா, கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்க முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். நம்ம ஜஸ்ட்டு வந்து கல்யாணத்துக்கு எது எதுக்கோ செலவு பண்ணுறோம். கல்யாணத்துக்கு என்கேஜ்மெண்ட்டில் ஆரம்பித்து அது ஃபோட்டோ ஷூட்டு, வீடியோ ஷூட்டு எல்லாத்துக்குமே செலவு பண்ணுறோம். ஆனால் முக்கியமான விஷயம், ஒரு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷம் ஒன்றா இருக்கணும். அதுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம பண்ணுறோமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுறதே கிடையாது. உருப்படியாக ஜாதகம் பார்க்கணும். ஜாதகம் பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை, எல்லாருமே பார்க்கலாம். ஆனால் உருப்படியாக பார்க்கணும் தான் நான் சொல்கிறேன். உருப்படியாக பார்க்கணுன்னா நிறைய பேர் அவங்களே பார்க்குறாங்க. ஆன்லைனில் போகிறாங்க, ரெண்டு நட்சத்திரம், பையன் நட்சத்திரம் என்ன, பொண்ணு நட்சத்திரம் என்ன போடுறாங்க. பத்து பொருத்தத்துக்கு ஒன்பது வருது, சூப்பர் பொருத்தம் அப்படின்னு நெட்டில் வருது. சார் நான் நெட்டில் பார்த்தேன் சார், பத்துக்கு ஒன்பது இருந்தது அப்படின்னு கல்யாணம் பண்ணேன், இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னா டிவோர்ஸில் நிற்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊரில். ஸோ அதனால் ஜோசியம் பார்த்தீங்கன்னா உருப்படியாக பாருங்கள், இல்லைன்னா பார்க்கவே பார்க்காதீங்க. இதுதான் என்னுடைய சஜஷன். சரிங்களா? Thank you friends.